அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு வைகாசி மாதத்தில் தூள் கிளப்பக்கூடிய வகையில் கிரகநிலைகளில் என்னென்ன மாறுதல்கள் ஏற்படுகின்றன, கிரகநிலைகளின் அமைப்பு வைகாசி மாதத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த விஷயங்களில் தூள் கிளப்பக்கூடிய வகையில் அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது, வைகாசி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது, வைகாசி மாதம் முடிவதற்குள் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் மிகப்பெரிய மாற்றத்தை வித்திடக்கூடிய வகையில் அமைகின்றன. அதிலும் குறிப்பாக செவ்வாய் பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி, சந்திர பெயர்ச்சி என நவ கிரகங்கள்ல ஐந்து கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய வகையில் அமைகிறது. ஏனென்றால் சனி இந்த வேளையில் ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் அமர்ந்திருக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது இந்த வைகாசி மாதத்தில் பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெறுகிறார். தனது சொந்த ராசியான மேச ராசியில் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் ஆட்சி பலம் பெற்று அமர்ந்து சஞ்சரிக்க போகிறார். அதே போன்றுதான் சுக்கிரனும் பிற்பகுதியில் மேசராசியிலும் பிற்பகுதியில் தனது சொந்த ராசியான ரிஷப ராசியில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. இப்படி மூன்று கிரக நிலைகள் மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வைகாசி மாதம் தூள் கிளப்பும் மாதமாக அமைவதற்கான அதிர்ஷ்ட யோகம் உண்டு. ஏனென்றால் சந்திரனும் இந்த மாதத்தில் ஆட்சி பலம் பெற்று இரண்டரை நாட்கள் சஞ்சரிக்க போகிறார். இப்படி கிரகநிலைகள்ல பல அதிரடியான மாறுதல்களும் நான்கு கிரகநிலைகள் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் என்பது பல வகையில நல்ல பல புதிய வாய்ப்புகளை தூள் கிளப்பக்கூடிய வகையில் சிறப்பாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் அமைத்து தருவதற்கான யோகம் நிறைந்த சூழ்நிலைகளை மிகவும் வலுவாக உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக ஒவ்வொரு கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த தருணத்தில் முழு சுபகிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ரிஷப ராசியில் தனது பகை கிரகமான ஆட்சி வீடான சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. குரு ரிஷபராசியில் சஞ்சரிப்பது நிச்சயம் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த வாரத்தில் அதி தீவிர பலத்துடன் சஞ்சரிக்கிறாருங்க. குரு பயிற்சி நடந்து இரண்டு வாரங்களுக்கு பிறகு இந்த முதல் வைகாசி மாதம் முழுவதுமே முழு பலத்துடனும் தன்னுடைய அதிகாரத்தையும் ஆளுமையும் பல்வேறு விதமான விஷயங்கள்ல முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு செலுத்துகிறார். எனவே குருவினுடைய அமைப்பு மிக பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். பல கடந்த சில மாதங்களாக திருமணம் உள்ளிட்ட மிக முக்கியமான சுப நிகழ்வுகளை நடத்த முடியாமல் சிக்கலில் சந்தித்து வந்த உங்களுக்கு இந்த வைகாசி மாதத்தில் திருமண வைபோகம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய புத்திர பாக்கியம் உள்ளிட்ட பல நன்மைகளை முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது குரு ரிஷபராசியில் வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் தனது சுப பார்வையை கன்னி, விருச்சகம் மற்றும் மகரம் ஆகிய ராசிகளின் மீது செலுத்துகிறாருங்க. பல்வேறு இடங்கள் வலுப்படக்கூடிய இந்த வேளையில் பல பாதிப்புகள் விலகி மிக சிறப்பான மாற்றமும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிறைந்த ஒரு சூழலாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். இது நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சனி ஆட்சி பலம் பெற்று கும்பராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் உத்தியோகம், தொழில் ரீதியாக பல முக்கியமான முடிவுகளை சிறப்பாக கையாளுவதோடு மட்டுமல்லாது சொந்த கட்டிடத்திற்கு தொழிலை மாற்றுவது, நிரந்தர வேலை வாய்ப்பு பெறுவது உள்ளிட்ட பல நன்மைகளை நிறைந்து பெறுவதற்கான யோகமும் அதிர்ஷ்டமும் இந்த தருணத்தில் மிக வலுவாக கிடைக்கப் போகிறது என்பதை நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. சனி பகவானுடைய கும்பராசி சஞ்சார காலகட்டத்தில் இனி பல சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. ராகு மிக வலுவாக குருவின் ஆட்சி வீடான மீனராசியிலும், மோட்சக்காரகரான கேது வலுவாக புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியிலும் சஞ்சரிக்கின்றன. சமபலம் பொருந்திய இரண்டு கிரகநிலைகளின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய நிழல் கிரகங்கள் நிஜ வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன. ஏனென்றால் இரு கிரகநிலைகளும் தங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்துவிட்ட இந்த சூழ்நிலையில் இனி இந்த கிரகநிலைகளால் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. இனி வரக்கூடிய தருணத்துல நிழல் கிரகங்கள் நிஜ வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. பூமிக்காரகன், மங்களக்காரகன், சகோதரக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் இந்த மாதத்தின் முற்பகுதியில் சஞ்சரிக்கிறாருங்க. பிற்பகுதியில் ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக தனது சொந்த ராசியான மேச ராசியில் அமர போகிறார். செவ்வாய் ஆட்சி பலம் பெறுவது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் விவசாயம் சார்ந்த பணிகளில் செழிப்பு நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது உங்களுடைய சிறு முயற்சி கூட புதிய நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் ஆடை ஆபரண சேர்க்கை கிடைப்பதற்கான சூழலையும் மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறது என்பதை ஆட்சி பலம் பெறக்கூடிய மங்களக்காரகனான செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. செவ்வாயினுடைய இந்த கிரக பயிற்சி என்பது மிகப்பெரிய அளவில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரனும் முற்பகுதியில் மேசராசியிலும் பிற்பகுதியில் குருவுடன் இணைந்தும் சூரியனுடன் இணைந்தும் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சுகாதிபதியாக கிரகங்களிலே சுகத்தை அள்ளித்தரக்கூடிய, செல்வ செழிப்பை அள்ளித்தரக்கூடிய, தன்னிகரற்றவராக செயல்படக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுவது பல்வேறு வகையில தடையை சந்தித்து வந்த சூழ்நிலையில் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பெறுவதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது. நிச்சயமாக சுக்கிரனின் ஆட்சி பலம் என்பது பல்வேறு வகையில வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில், உங்களுடைய திறமையை வெளிக்கொணரக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக இந்த தருணத்தில் வலுவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. சூரியன் தனது பகை கிரகமான சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் இந்த வைகாசி மாதம் முழுவதும் சஞ்சரிக்க போகிறார். குருவுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் தூள் கிளப்பக்கூடிய வகையில் அலைச்சலை சந்தித்தாலும் அதற்கான ஆதாயத்தை நிறைந்து பெறுவதற்கான யோகத்தை முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் பல்வேறு விஷயங்கள்ல நிறைந்து கொடுக்க போகிறார். வித்யா கரகராக இருக்கக்கூடிய புதன் மேசம், ரிஷபம் ஆகிய இடங்களிலும் மாதத்திற்கு பிறகு ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான மிதுன ராசியிலும் அமர்ந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. புதனில் ஏற்படக்கூடிய மாறுதல் அனைத்து விதமான பணிகளையும் நன்கு சிந்தித்து ஆலோசித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு முடிவெடுப்பதால் மிக சிறப்பான முன்னேற்றத்தை நிறைந்து பெறுவதற்கான யோகம் வைகாசி மாதம் முழுவதுமே கிடைக்க போகிறது என்பதை வித்யா கரகராக இருக்கக்கூடிய புதன் உறுதிப்படுத்துகிறாருங்க. சந்திரனை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டு இடங்களில் மாறி மாறி சஞ்சரித்தாலும் ஆட்சி பலம் பெறும் போதும் உச்சம் பெறும் போதும் அதீத நன்மையை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க சந்திரன். எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது சந்திரன் இரண்டரை தினங்கள் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்த்துட்டால் மன வருத்தமும் வேதனையும் குறைவதற்கான யோகம் உண்டு. மிக முக்கிய சுப நிகழ்வுகளை சந்திராஷ்டம தினங்கள்ல திட்டமிடுவதை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும் என்பதையும் தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. இப்படி நவ கிரக நிலைகளின் அமைப்பும் இருக்க வைகாசி மாதத்தில் தூள் கிளப்பக்கூடிய விஷயங்களாக எவையெல்லாம் அமைய போகின்றன என்று பார்க்கும்போது மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு விரயஸ்தானமாகிய பனிரெண்டில் அமர்ந்தாலும் கூட சுப விரயங்களையும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மகிழ்ச்சி மன நிம்மதி பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிக வலுவாக கிடைக்கிறது. திட்டமிட்டதை விட நல்ல வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் மிதுனராசிக்காரர்களுக்கு நிறைந்து பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு. மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான புதன் பதினொன்று, பனிரெண்டு மற்றும் ஜென்மம் ஆகிய இடங்கள்ல சஞ்சரிக்க போகிறாருங்க. பெரும்பாலும் லாபஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய ராசியின் அதிபதி குருவுடன் இணைவதால் பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எந்த பணியை மேற்கொண்டாலும் எடுத்தோம் கவிர்த்தோம் என்று செயல்படாமல் நிதானத்துடனும் பொறுமையுடனும் சிந்தித்து செயல்படுவதற்கான நல்ல பல யோக நிறைந்த வாய்ப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்பையும் சூழ்நிலையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. பல்வேறு வகையில் இருக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் நிச்சயமாக விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் மிக வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சூரியனும் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் அலைச்சல் இருந்தாலும் கூட அவை சுப அலைச்சலாக மாறுவதற்கான சூழல் உண்டு. இருப்பினும் உடல்நலம் சார்ந்த விஷயங்களிலும் உணவு பழக்க வழக்கத்திலும் சற்று கூடுதல் கவனம் தேவை என்பதை விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் நிச்சயம் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். ராசிக்கு நட்பு கிரகமாக பார்க்கக்கூடிய சுக்கிரன் லாபஸ்தானத்திலும் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் விரயஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார். சுக்கிரனுடைய ஆட்சி பலம் நிச்சயம் மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய சிறந்த அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் விரயஸ்தானமாக இருந்தாலும் கூட சுப விரயங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் நவ கிரகங்களிலே சுகாதிபதியாக திகழக்கூடிய சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. லாபம் மற்றும் விரயத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்கள் திட்டமிடக்கூடிய கலைத்துறை ரீதியான பணிகளில் பொருளாதார ரீதியான வாய்ப்பை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்கள் உருவாகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பும் மிக பெரிய அளவில் அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழலும் மிகவும் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. பல்வேறு வகையில் நீங்கள் திட்டமிட்டதை விட மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் தூள் கிளப்பக்கூடிய வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு வைகாசி மாதத்தில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். சனி ஆட்சி பலம் பெற்று ஒன்பதில் சஞ்சரிக்கிறார். பாக்கியஸ்தானத்தில் சனி இருப்பதால் மிதுன ராசிக்காரர்களுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவில் உத்தியோக ரீதியான எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள், ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய வகையிலும் புதிய வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பணிகளை மிக சிறப்பாக அமைவதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கின்றன. ராகு கேது பெரிய அளவிற்கு சிரமத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இல்லை. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் விரயத்தில் சஞ்சரிக்கக்கூடிய காரணத்தால் நிச்சயமாக சுப விரயங்களை மிக பெரிய அளவில் இனிமையாக சந்திப்பதற்கான யோகம் பெண்மணிகளுக்கு மிக வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன கிரகநிலைகள். மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் மிக வலுவாக ஜன்மஸ்தானத்தில் ராகுவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவே நிச்சயமாக இந்த தருணத்தில் உத்தியோகம், தொழில் மற்றும் வியாபாரம் மற்றும் விவசாயம் சார்ந்த பணிகளில் பெரிய அளவிற்கு சிக்கல்கள் தவிர்க்கப்படுவதற்கான சூழல் உண்டு. என்றால் பிற்பகுதியில் லாபத்தில் மிக வலுவாக அமரப்போகிறார். எனவே நினைத்தபடி மிக சிறப்பான வளர்ச்சி கிடைக்கும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். பல சிரமங்கள் விலகி வைகாசி மாதம் தூள் கிளப்பும் மாதமாக அமைவதற்கான யோகம் நிச்சயம் கிடைக்கும்.